அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற ஆனி திருமஞ்சனம். இந்த நாளில் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கும் கல்யாணமாகாத பெண்களுக்கு திருமண யோகம் கூடுவதற்கும் நம்ம சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஸ்லோகங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை ஜூலை மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான அந்த ஒரு நாள் தான் நம்ம ஆனி திருமஞ்சனம்னு சொல்லுவோம். அந்த நாளில் நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் இது எல்லாமே செஞ்சு வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாளை ஆனி உத்திரத்தில் நம்ம வீட்டில் பெண்கள் நல்ல தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கணவருக்கு நல்ல ஆயுஸ் நல்லபடியாக இருக்கணும், உடல் நலத்தில் எந்தவித கோளாறுகளும் வரக்கூடாது, திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் அந்த யோகங்கள் வரும் பார்த்திங்களா, அந்த யோகங்கள் கூடி வரத்துக்கு நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம். அது எந்த நேரத்தில் நம்ம சொல்லணும், நாளைய தினம் எப்படி சொல்லணுங்கிறத அந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதனால தான் எல்லா கோவிலையுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மேலே வந்து, அதாவது தலையில் மேலே வந்து அந்த கங்கா தீர்த்தம் வச்சுட்டு எப்பயுமே அந்த கங்கா தீர்த்தமானது நம்ம சுவாமியோட தலையில் விழுகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷமாக இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், எல்லா நாளுமே சிவனுக்கு வந்து அபிஷேகங்கள் ஆராதனைகள் பண்ணுவாங்க. சிவனுடைய மறு அவதாரம் தான் நடராஜர். ஆனால் அந்த நடராஜருக்கு அப்படிப்பட்ட அபிஷேக ஆராதனைகள்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவருக்குன்னு சில குறிப்பிட்ட ஒரு நாட்களில் தான் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அந்த ஒரு நாள் தான் ஆனி திருமஞ்சனம். இதாவது நமக்கு வந்து ஒரு வருஷங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாளாக சமமாக கருதப்படுது. அக்னி நட்சத்திரம் முடிந்து இந்த வந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தேவர்களுக்கு மாலை நேரமாக கருதப்படுது. அதனால் உச்சி காலமான அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு மாலை நேரம் அவங்களுக்கு வந்திருக்கிறதுனால சிவபெருமானை குளிர்விக்கும் வகையில் அபிஷேகங்கள் நம்ம பண்ணுறதை தான் ஆனி திருமஞ்சனம்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட திருமஞ்சனனால பெண்கள் தன் உங்களுடைய கணவர் வந்து நல்ல தீர்க்காயுசோடு இருக்கணும், நல்ல நோய் நொடிகள் எதுவுமே வரக்கூடாது, குடும்பத்தில் எந்தவித வியாதியும் வராமல் நல்ல ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ப சொல்லக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகமானது திருமணம் ஆகாத பெண்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக திருமண யோகங்கள் கூடி வரும். அதுவும் நடராஜருடைய அருளால் கண்டிப்பாக திருமண யோகங்கள் வந்து பெண்களுக்கு கூடி வரும். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து வீட்டோட பூஜை அறையில் ஒரு அமைதி இல்லாட்டி ஒரு அமைதியான ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து கிழக்கு பார்த்தவாறு உட்காந்துட்டு நீங்கள் நடராஜரை ஆத்மார்த்தம் மனசில் நினச்சிட்டு மூணு தடவை சொல்லணுங்க.
மூன்று முறை, அது மூன்று வேளை சொல்லணும். காலையில் பிரம்ம முகூர்த்தம், அப்புறம் உச்சி பொழுது, அப்புறம் மாலை நேரம். இந்த மூன்று நேரமே மூன்று முறை நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும். காலையில் பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது காலைல நாலரை மணிலேருந்து ஒரு ஆறு அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சொல்லலாம். உச்சி பொழுதுங்கிறது மதியானம் பன்னிரெண்டே கால்லேருந்து ஒன்னே கால். சாயங்கால நேரம்ங்கிறது நாலு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே. இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நாளைய தினம் நீங்கள் தவற விடக்கூடாது. நம்ம இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதன் மூலமாக நம்முடைய கணவன்மார்கள் கண்டிப்பாக தீர்க்க ஆயுசோடு இருப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்போ பார்க்கலாம். கிருபா சமுத்திர சிமூகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. இந்த மந்திரங்கள் சொல்கிறதுக்கு, அதாவது உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நீங்கள் மூன்று வேளையும் மூன்று முறை யார் ஒருத்தங்க இதை நம்ம வந்து சுவாமி முன்னாடி நம்ம உச்சரிக்கிறோமோ அப்போ நடராஜருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலி யோகமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நாளைய தினம் இந்த ஸ்லோகம் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.